ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட ROUTINE வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஒன் வீக் ஆயிடுச்சு. சரி, நம்ம வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அக்காவும் பிரியங்காவும், அக்கா மட்டும் வந்திருந்தாங்க. அப்புறம் பிரியங்கா வந்து அவங்க அப்பாய்க்கு உடம்பு சரியில்லையா, அதனால் ஒரு ஆள் பார்த்துக்கணுன்றதுனால அதை அப்படியே அவங்கள அங்கே விட்டுட்டு நாங்கள் நாங்கள் மட்டும் வந்தோம். ஹர்ஷிதாவும் அவந்திகா நாங்கள் வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவந்திகாவும் நானும் தான் இருக்கோம். ஹர்ஷிதா வந்து அவங்க அப்பாயோட மதுரைக்கு போயிட்டாங்க. எதுக்காகனா ஒரு பர்த்டேக்காக அவங்க போயிட்டாங்க. அதனால் நைட்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அவங்க காலையில் போயிட்டாங்க. அதனால் நானும் அவந்திகா மட்டும்தான் இருக்கிறோம். அவந்திகா நான் இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருந்தேன். இது எல்லாத்தையும் டாய்ஸ் வச்சு விளையாடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் பாருங்களேன், எல்லாத்தையும் இங்கே வந்து பரப்பி வச்சுருக்கா. நான் இப்போ தான் வீடை கூட்டி தொடச்சி ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணேன். ஏன்னா இந்த மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டஸ்ட்டு அப்படியே இதாக இருந்துச்சு. இப்போ தான் ஃபுல்லாக நீட்டாக தொடச்சேன். அப்புறம் இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூட்டிகிட்டு தொடச்சேன். எனக்கு வந்து இந்த மாப்பு போடுற பிடிக்காது, கையில் தான் துடைக்கணும்னு நினைப்பேன் எப்போவுமே. அதனால் இந்த மாதிரி டவல் வச்சு ரெண்டு தண்ணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற கரை எல்லாமே போகும். அதனால் இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து இங்கேயும் பாருங்களேன், இது ஃபுல்லாக இதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஓவனுக்கு வைக்க வேண்டியது. அதனால் இந்த பவுல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் எம்டி பாட்டிலு இது எல்லாத்தையும் இங்கிட்டு கழுவி நீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸு, இந்த சட்டியெல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். அதெல்லாம் இப்போ புழங்க வேணாம், அப்புறமேட்டு புழங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சாச்சு. இதெல்லாமே செராமிக் பவுல் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம இங்கே செட்டில் ஆகுறப்போ நமக்கு வேணும் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இந்த சைடும் ஃபுல்லாக அடுக்கிட்டேன். இது இது வந்து மாவத்தல், இது வந்து இனிப்பு மாவத்தல், மாம்பழம் மாதிரி பாதி காய் பாதி மாம்பழமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து காய போட்டு அக்கா வந்து எடுத்து வச்சுருக்காங்க இது. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த பாத்திரம் விளக்குறது, அப்புறம் கவரு, ஸ்பாஞ்சு, அப்புறம் இந்த ஜிப்லாக் கவரு, இந்த எல்லாமே இதில் இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸு, அந்த நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ், எனக்கு வந்து நிறைய கரண்டி தட்டெல்லாம் யூஸ் பண்ண பிடிக்காது. கரெக்டாக என்ன எத்தனை பேரோ அத்தனை பேர் தட்டு தான் வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா தட்டு வச்சுப்பேன், அதை எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சுருவேன். என்னடா ம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். அதே மாதிரி கரண்டிகளும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள கரண்டி, இந்த பவுலு, அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பூனுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். என்ன தேவையோ அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், மற்றபடியெல்லாம் இது பண்ண மாட்டேன். அப்புறம் இதெல்லாம் வந்து சில்வர் ஃபாயில் பாக்ஸு. கீழே வந்து அரிசி அரிசி பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இது பண்ணிட்டேன். மடி தொடச்சிட்டேன்டா அம்மா, எதுக்கு ஃப்ரிட்ஜை துடைக்கிற திரும்ப தொடச்சிட்டேன்டா. அதுக்கப்புறம் கீழேயுமே வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு கீழே வந்து அதெல்லாம் கிரைண்டர் கிரைண்டரையும் மூடி போட்டு வச்சுட்டேன். இதோ எதுவுமே வேணுங்கிற கரண்டி மட்டும் வச்சுட்டு ஸ்பூன் ரெண்டு மூணு வச்சுட்டு வச்சுட்டேன். அப்புறம் இந்த கத்திகளும் இத்தனை வச்சுக்க மாட்டேன், அதையும் வந்து எடுத்துருவேன். எனக்கு வந்து நிறைய பாத்திரம் புழங்க பிடிக்காது. எங்கள் அம்மா வீட்லேயே யூஸ் பண்ணேன் அப்படின்னா அம்மா எடுக்க சொல்லிடுவேன், அம்மா இதெல்லாம் எடுத்து வைங்க எடுத்து வைங்கன்னு. ஆனால் அம்மா என்னன்னா, ஆமாம் இவ்வளோ பேர் இருக்கிறப்போ இது வேணாமா அப்படின்வாங்க. தட்டுமே பாருங்களேன், இந்த குண்டானுக்கு தகுந்த மூடி வச்சுருந்தேன். இப்போது அக்கா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் வேணும் வேணும்னு இவ்வளோ தட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே தட்டு, சாப்பாடு தட்டு. இந்த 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 தட்டு வச்சுருக்கேன், ஒயிட் தட்டு. அப்புறம் எக்ஸ்ட்ரா வேணும்னா அந்த மூடுறதுக்கெலாம் இவ்வளோ தட்டு வச்சுருக்குறாங்க, எதுக்குன்னு தெரியல. இதெல்லாம் எடுத்து இது பண்ணணும். அப்புறம் டீ பாத்திரம் டீ பாத்திரம் ரெண்டு வச்சுக்குவேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த மசாலா ஐட்டத்துக்கெலாம் நான் வந்து இதை அடிச்சிருக்கேன், பாக்ஸுமே வாங்கி வச்சுருக்கேன். நம்ம இருக்க போகிறது முப்பது நாள், இங்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள், அங்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள். அதனால் எல்லா டப்பாவும் யூஸ் பண்ண வேணான்ட்டு சிம்பிளாக மெயினானது டீ தூள், சர்க்கரைக்கு, அதுக்கப்புறம் பருப்பு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கு மட்டும் வச்சுக்கலாம், மற்றதுக்கெலாம் எதுக்கும் வேணான்னு சொல்லி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டாந்த எம்டி பாட்டில் இது. இங்கே வந்து இந்த என்னதான் பாட்டில் இங்கே உள்ளதை வாங்கி வச்சாலுமே அது வந்து அப்படியே வலிஞ்சு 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 எல்லாமே வீ வீணாக போயிடுது. ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் விளக்கு போட்டிருக்கேன் எல்லாத்தையும் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து இது அந்த அளவுக்கு வந்து ஒழுவாமல் இருக்க மாட்டுது, அப்படியே ஒளிவி ஒளிவி அப்படியே இதாகிடுது இதாகிடுது. அப்புறம் இங்கிட்டெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணலை, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இது வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர். நம்ம வீட்டில் புது யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஏர் ஃப்ரையரை இங்கே எடுத்துகிட்டு வந்தேன் நான், ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஸோ இன்றைக்கி தான் வேலை போயிட்டுருக்கு. நானும் அவந்திகாவும், அவந்திகா அங்கே பாருங்களேன், இப்போ தான் தொடச்சேன், எல்லாத்தையும் தண்ணி ஒழுவ வச்சிட்ருக்கா. என்னம்மா பண்ணி வச்சிருக்க? இங்கே பாருமா, அவ்வளோ தண்ணி வச்சிருக்க. அவந்திகா நீ போ அவந்திகா, போய் டிவியை பாரு அவந்திகா, போ அவந்திகா. இங்கே பாரு, எல்லாத்தையும் ஒழுவ விட்டுருக்க. இப்போதான் அம்மா தொடச்சேன்.
அப்புறம் இங்கே லாஸ்ட் டைம் ஜாக் வந்தப்போ கேமரா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல், சோலார் மூலயமா நமக்கு வந்து யூஸ் ஆகும். இதோ இதை வந்து கேட்டிருந்தீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எப்படி கேமரா வாங்கிட்டு போவீங்க, எப்படி யூஸ் ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து சோலார் பேனல் மூலயமா நமக்கு வந்து சுவிட்சு ஆன் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த சோலார் மூலயமா நமக்கு வந்து இது வந்து கனெக்ஷன் எடுத்துக்கும் இதில். அப்புறம் நம்ம வீட்டில் ஒய்ஃபை போட்டிருக்கனால ஒய்ஃபை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இதாகும். இது வந்து நமக்கு வேணுங்கிற சைடு ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே யார் வராங்க என்னன்றதை பார்த்துக்கணும். அதுக்காக இங்கிட்டு வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக இதாகும். ஆனால் நாங்கள் வந்து இப்போதைக்கு செட் பண்ணல, ஏன்னா நம்ம வீட்டில் அடிக்கடி ஆள் வரும், சும்மா எப்போ பார்த்தாலும் கேமரா இங்கிட்டு திரும்புமேன்ட்டு நம்ம இப்போ ஒரு சைடு மட்டும் வச்சிருக்கிறோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். இது எவ்வளோன்னு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி திராம்ஸ் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி அப்படின்னா நமக்கு வந்து இன்ட்டு டுவெண்ட்டி த்ரீ போட்டு பார்த்துக்கோங்க. ஆனால் நல்ல யூஸ்ஃபுல். நாங்கள் எங்கே வாங்கினோன்னா ட்ராகன் மார்ட்டில் தான் வாங்கினோம். அப்பா இப்போ டைம் வந்து ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. Kitchen வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையிலையும் ஒன்றும் சமைக்கல, டீ மட்டும் குடித்தேன். இப்போ தான் கடைக்கு போயிட்டு ரேஷனுக்கும் போயிட்டு சர்க்கரை பருப்பு எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து இங்கே மளிகை ஜாமானில் வந்து இது வாங்கினேன். அப்புறம் சிக்கன் வாங்கினேன். சரி சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனது. நம்ம அங்கே துபாயில் சாப்பிட்டதோட சரி, இங்கே இன்னும் சாப்பிடல. சரி சமைச்சிட்டு ஹர்ஷிதாவும் சாயங்காலம் வந்துடுவாங்க, அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதனால் சிக்கனு இங்கிட்டு வந்து சிம்பிளாக ஒரு பிரியாணி மாதிரி குஸ்கா மாதிரி செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஓகே சமைச்சிட்டு அடுத்த இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். என்னம்மா இப்படி பிஸ்கட் அப்படி பிரிச்சுட்ட? எடுமா. அப்போ நிற்கலனா ஓகே, நான் இனிமேல் அம்மா உன்னை வீடியோவே எடுக்க மாட்டேன். சரி சொல்லு, அப்பாயி வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்ய சொன்னேன்? டோர் சாத்தக்கூடாது, காற்றுல டம்முன்னு இடிச்சிரும். இங்கே வா. அப்பாயி வீட்டுக்கு போயிட்டு ம் என்ன சொன்ன? ம் நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சால் அவங்க வந்து இப்போ எல்லாம் பேசுறதில்ல, சைலண்ட் ஆயிடுறாங்க. என்னென்னா காரில் வரப்ப சொல்லிட்டு வந்தா, அம்மா அப்பாயி வீட்டுக்கு போயிட்டு அக்காவை கூட்டிகிட்டு வந்துடலாமா, இப்படி ஏன் போகிறீங்க, இப்படி போங்க அப்படின்னுட்டு இருந்தா. சரி அதான் அதை சொல்ல வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், பேச மாட்றா. ஓகே இப்போ நான் போயிட்டு சமைக்கிறேன், பசி எடுக்குது, காலையிலையும் சாப்பிடல. சாப்பிட்டுட்டு வீடியோ எடுக்கிறேன். பை.
சமைச்சு முடிச்சிட்டேன். என்னென்ன பண்ணேன் அப்படின்னா, சிக்கன் வந்து இது வந்து சிக்கன் லெக் பீஸு, இது வந்து ஏர் ஃப்ரையரில் தான் பண்ணேன். அடுத்து இது வந்து சும்மா குஸ்காவாக பண்ணேன். இது பிரியாணி, சிக்கன் எதுவும் போடாமல் வெறும் ரைஸ் மட்டும் போட்டு இது பண்ணேன். அடுத்து சிக்கன் கிரேவி, இது வந்து சிக்கன் கிரேவி. அப்புறம் பாயசம், இது வந்து பாயசம். என்னன்னா நமக்கு வந்து ஒரு இது மட்டும் சாப்பிட்டா பத்தாது, அதனால ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் பண்ணாதான் நமக்கு திருப்தியா இருக்கும். அப்புறம் இன்னும் வெங்காயம் ரைத்தா பண்ணலை, பண்ணணும். மணி வந்து நாலாயிடுச்சு. இனிமே வந்து குளிச்சுட்டு சாப்பிட தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஹர்ஷிதாவை போய் பிக்கப் பண்ணிட்டு அக்கா வீட்டுக்கு போகணும். ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ஆயிடுச்சு. வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஏண்டா ஐயோ அவந்திகா இப்போ மேக்கப்பில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே காட்டுறா சாமி, ஃபுல் மேக்கப்பில் தான் இருப்பா. கொஞ்ச நேரம் நான் இந்த கடைக்கு போகலாம் வாமா, சிக்கன் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வரேன். கூப்பிடுறேன், அம்மா இருங்க லிப்டிக் போட்டு வரேன் அப்படின்னு போட்டு வரோம். லிப்ஸ்டிக்கு, கண்ணுக்கு மை, இங்க இருங்க, இதெல்லாம் ஃபுல் மேக்கப்ல தான் இருப்பாங்க எப்பவுமே. ஏரோப்ளேன் போகுது பாருமா அவந்திகா. ஆஹ் ஷர்மிளா ஆண்டி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. இல்ல ஃபைட் வரல.
ஆஹ் இது இறங்கதான் போகுதுடா, இது இறங்க போகுது ஃபிளைட்டு.
ஆ அது பாக்க. ஆ
ஷர்மிளா ஆண்டி அதுல வராங்க. ஐயா.
தாரா வராங்க.
ஆ
பாடு வயிற்று வல பாடு வராங்க.
ம் ம்
ஐதா மண்ண ஃபைட்டுல ஆடு ஃபைட்டு ஃபைட்டு பெரிய ஃபைட்டா.
ஆ சரி, ஓகேடி சாமி. ஓகே, சாப்பிடலாமா? ம் உப்பு பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, எதுவுமே தெரியல. அப்புறம் இப்போ அவந்திக்காவுக்கு ஊட்டும் போது தான் பார்த்தேன், உப்பு சரியாக போடலை, பத்தலை. ஏன்னா நமக்கு இங்கே ஃபஸ்ட் டைம் சமைக்கிறதுனால இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சம் புடி வரும். சிக்கன் சாப்பிட்டு சாமி. சோறா? ம் இந்த சாமி சாப்பிட்டு சொல்லேன். அம்மா சாப்பிட்டு சொல்கிறேன். ம் நல்லா இருக்கு.